அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சதந்தினி.
மன்னார் பேசாலை சென்ட் பட்டிமா மத்திய மகா வித்தியாலய மாணவி செல்வி சைந்தினி அவர்கள் வன்பந்து துடுப்பாட்ட வீரராக தேசிய மட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டு இலங்கையின் கழக மட்ட கிரிக்கெட் அணிக்காக தற்பொழுது விளையாடி கொண்டிருப்பதை நாம் அறிவோம்.
நான் பேசாலை ஸ்கூல் வந்து மந்திரம் ஃபத்திமா மத்திய மகா வித்யாலயம். நான் 8ஆம் ஆண்டுலேருந்து இந்த கிரிக்கெட் விளையாடுறேன். எனக்கு 8ஆம் ஆண்டில் தான் கிரிக்கெட்டில் ஆர்வம் வந்தது. பெரியண்ணா கூப்பிட்டதுனால தான் நான் கிரிக்கெட்டுக்கு ஃபஸ்ட் டைம் போனேன். போன பிறகு தான் அதில் எவ்வளவு இருக்குது, எவ்வளவு தூரம் போகலாம் அப்படின்னு அவங்க எல்லாம் கைட் பண்ணாங்க.
தற்பொழுது இவருடைய செய்கையால் பாடசாலைக்கு கிடைத்த பெருமையை பற்றி இவர் தெரிவிப்பதாவது.
வீட்டையும் அம்மா அப்பாட்ட சப்போர்ட் கிடைச்சிது போகிறதுக்கு, தடை செய்யலை, போக வேணாம் அப்படின்னு சொல்லி. ஸ்கூல்லையும் சப்போர்ட் கிடைச்சிது. அங்கே இங்கே போகாதீங்க, ஸ்கூலில் நான் நிறைய பாடங்கள்லாம் கட் பண்ணியிருக்கேன், அதுக்கெல்லாம் எதுவும் சொல்ல இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி தந்தாங்க. இங்கே வந்து நாங்கள் மெட்டினில் தான் விளையாடுறது, அங்கே போய் டேப்பில் விளையாண்டோம். அப்போ அது எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. மற்றது நான் சிங்கள பிள்ளைகள், நான் ஒரு ஆள் தான் தமிழ் பிள்ளை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயமாக தான் போனேன். ஆனால் அவங்க அப்படி பழகலை, என்னோட ஈக்குவலாக தான் என்னையும் பார்த்தாங்க. அங்கே கோச்சஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாங்க. இப்போ எதுவும் பிள்ளைன்னா திருப்பி திருப்பி சொல்லி தந்தாங்க. நிறைய கோச் பண்ணாங்க, வித்தியாச வித்தியாசமான கோச்சிங்கெல்லாம் சொல்லி தந்தாங்க. ஜிம்முக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. ஒர்க் அவுட் கூட இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி சாப்பாடுகள் அப்படி இப்படின்னு அதுவும் எல்லாம் சரியாக இருந்தது. இப்போ நான் எஸ்எஸ்சி கிளப் கொழும்புல இருக்கிறதுல விளையாண்டு கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் இப்போ எனக்கு போய் ப்ராக்டிஸுக்கு போயிட்டு வர்றது, அங்கேயே போய் தங்கி இருந்து விளையாடுற சூழ்நிலை இல்லை. ஏன்னா நான் இப்போ 13 படித்து கொண்டிருப்பேன். எனக்கு படிப்பையும் பார்க்கணும், விளையாட்டையும் பார்க்கணும். அப்போ எனக்கு இந்த 13 முடிஞ்சிட்டு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அங்கே போய் தங்கி இருந்து செய்கிறதுக்குரிய வசதிகள் எல்லாம் பார்க்குறேன்னு சொல்லி எங்களோட கோச்மாரும் சொல்லியிருக்காங்க. மற்றது இங்கே இருக்கிற மாதிரி அங்கே வராது. ஏன்னா இங்கே வந்து எனக்கு புது புது விஷயத்த சொல்லி தருவாங்க, நான் என்னைய கைட் பண்ணுவாங்க. ஆனால் அங்கே எனக்கு தெரிஞ்சதை தான் நான் செய்யணும். அவங்களா வந்து இது பிழை இது சரி திருத்துறதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. அவங்க எனக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்குறதுக்கு தான் இருப்பாங்க. இங்கே இருக்கிற கோச்சஸ் ஸ்கூல் கோச் சரி, வடமாகாண கோச் சரி, மாவட்ட கோச் எல்லாருமே வந்து இப்போ எனக்கு சொல்லி தருவாங்க, இது பிழை நீ செய்கிறது, இதை இப்படி செஞ்சால் பெட்டராக இருக்கும், அப்படி செஞ்சால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி தருவாங்க. அங்கே வந்து அவங்க அப்படி சொல்லி தர மாட்டாங்க. என்னட்ட என்ன இருக்குது, என்னட்ட இருக்கிறது தான் அவங்க எடுக்க பார்ப்பாங்களே ஒழிய அவங்களாம் புதுசாக சொல்லி தர மாட்டாங்க. நான் இப்போ 2-3 மாசத்துல எனக்கு ஏஎல் எக்ஸாம் வருது. அந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நான் கொழும்புலேயே போய் இருந்து தங்கி இருந்து அங்கே ப்ராக்டிஸ் எடுக்கிறதுக்கு வசதிகள் இருந்ததுன்னா நான் போய் அங்கே இருந்து செய்கிறதுக்கு எனக்கு ஆசை இருக்குது. மற்றது வீட்டை எல்லாரும் ஒத்துழைப்பு இருக்குது. ஆனால் அவங்கள்ட்ட இப்போ செலவழிக்கிறதுக்கு காசு தான் பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி அங்கே போய் தங்கி இருந்து பயிற்சி செய்கிறதுக்கும் விளையாடுறதுக்கும் எனக்கு விருப்பம் இருக்குது. கண்டிப்பாக நான் போயிருந்து செய்வேன். ஏன்னா எனக்கு கனவு லட்சியம் எல்லாமே கிரிக்கெட் தான். அப்போ எனக்கு அதுக்குரிய வசதிகள் கிடைக்குமானா நான் கண்டிப்பாக போய் செய்வேன்.
வடமாகாணத்துலேயும் சரி கிழக்கு மாகாணத்துலேயும் சரி இப்போ தான் பிளேயர்ஸ் எல்லாம் உருவாகி கொண்டு வராங்க. அப்படி பார்க்கக்குள்ள தமிழாக்களுக்கு இந்த சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப குறைவு. அதில் இப்போ நான் வடமாகாணத்துலேருந்து இப்போ நான் தான் இப்போ முதலாவது போயிருக்கேன். ஏன்டா எனக்கு கனவு லட்சியம் எல்லாமே அதோ கிரிக்கெட் மட்டும்தான். அது இருந்தால் தான் என்னால் இயலும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் நான் இருந்தேன். இப்போ நான் போய் அங்கே தங்கி இருந்து எல்லாம் செய்கிறதுக்குரிய வசதிகள் எல்லாமே எனக்கு கிடைச்சிதுன்னா, வீட்டை பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்குது, ஸ்கூலில் கோச்சஸ் சப்போர்ட் இருக்குது, எல்லாமே எனக்கு இருக்குது. ஆனால் எனக்கு இருக்க இல்லாத ஒன்றே ஒன்று இந்த பொருளாதார வசதி. அதுவும் கிடைச்சிதுன்னா நான் கண்டிப்பாக போய் இந்த தேசிய அணியில் உள்ளே போகிறதுக்கு என்னால் எவ்வளவு இயலுமோ நான் அவ்வளவு முயற்சியும் செஞ்சு நான் எப்படியாவது உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். போய் எல்லாரோடையும் பழகிக்குள்ள எல்லாமே நல்லா இருந்தது. அவங்க என்னோட வந்து பழகுன விதம் எல்லாமே நல்லா. அவங்க நான் நினச்சேன் நீ தமிழ் பிள்ளை அப்படின்னு சொல்லி ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அவங்க அப்படி இல்லை, எல்லாம் சேர்ந்து ஒன்றா தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களோட எனக்கு இன்னும் கம்யூனிகேஷன் இல்லாத காரணம் வந்து எனக்கு சிங்களம் தெரியாது. அது எனக்கு பெரிய சவாலாக இருந்தது. அவங்களோட என்னென்னு கதைக்கிறது, போய் கதைக்கிறது கொண்டு கேட்குறதுக்குனால எனக்கு சிங்களம் தெரியும். சிங்களம் தெரிஞ்சால் தான் நான் அவங்கள்ட்டையும் ஏதாவது போய் கேட்கலாம், எனக்கு எதுவும் பிரச்சனைனாலும் சொல்லலாம். எனக்கு சிங்களம் தான் பெரிய பிரச்சனையாக இருந்தது. இப்போ நான் போகிறேன்னா கண்டிப்பாக நான் சிங்களமும் படிச்சு ஆகணும், கண்டிப்பாக நான் படிப்பேன். கடைசியாக நான் இவ்வளோ தூரம் வர்றதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ண பிரேம் அண்ணா, Bennett sir, Ruban sir, Colina teacher, my school coaches, Ganga sir, Roshan sir, Jayakumar sir, Rohan sir, Selva sir, Suresh sir, மற்றது எனக்கு தனிப்பட்ட கிட், எனக்கு தனியான கிட்டெல்லாம் வேண்டி உதவி செஞ்ச டபிள்யூ ஸ்போர்ட்ஸ் கிளப் அமல் அண்ணா, கிரிக்கெட் சங்க தலைவர் ஐயோ பேரு மறந்து மற்றும் கங்கா சாரும் வடமாகாண கிரிக்கெட் சங்க தலைவர் ரதிபன் சாரும் தான் கூட காரணம் நான் இங்கே போகிறதுக்கு. அவங்க நிறைய முயற்சிகள் எடுத்தாங்க நான் உள்ளே போகிறதுக்காக, இந்த டீமுக்கு விளையாடுறதுக்கு. அவங்களோட சப்போர்ட் எனக்கு இன்னும் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.